திருவள்ளூர் டாக் உங்களை வரவேற்கிறது.
கிழமை. இந்த நாளுக்கான தெய்வம் எது? நீலக்காளி. இந்த நீலக்காளிக்கு தொடர்புடைய கிரகம் திங்கள், அதாவது நிலா. நிலாவுக்கும் காதலுக்குமே தொடர்பு இருக்கு. அதே போல நிலவுல இருந்து வரக்கூடிய ஒளியை பார்த்தீங்கன்னா நீல வண்ணம் தோய்ந்திருக்கும் ஒளியா இருக்கும். இந்த நிலா தான் நீலக்காளிக்கான கிரகம். திங்கட்கிழமை இந்த வழிபாடு பண்ண போறோம். நீலக்காளிக்கான படையலா என்னென்ன வைக்கலாம்னா நீல வண்ண துணி வைக்கலாம், பிறை நிலா வைக்கலாம், அதுக்கப்புறம் ஒப்பனை பொருட்கள், அதாவது மேக்கப் கிட்லாம் இருக்குல்ல, அந்த பொருட்களை வைக்கலாம். அதுக்கப்புறம் பெண்களின் பூ பெய்தலை குறிக்கும் புட்டு, நல்லெண்ணெய் இது போன்ற பொருட்களையும் வைக்கலாம். ஆண்களுக்கு இளவட்டக்கல் இருக்குல்ல, ஆண்களின் ஆண்மையை குறிக்கும் இளவட்டக்கல், அதையும் வைத்து வழிபடலாம். நம்ம முன்பே சொன்னது போலதான் வழிபாட்டுக்கு உங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் என்னென்ன இருக்கோ அதை தாராளமாக வைக்கலாம். பொருட்களுடைய பொம்மை வடிவங்களையும் வைக்கலாம். நம்ம இங்க என்ன பொம்மை வச்சிருக்கோம்னு பாருங்க. ஆண்மகன் காளையை அடக்குவது போல பொம்மைகளை வச்சிருக்கோம். நீங்க இது போன்ற பொம்மையை வாங்கி வைக்கலாம், இல்ல போட்டோஸா எடுத்து கூட வைக்கலாம். நீலக்காளிக்கு படையல் பொருட்களை வைத்ததுக்கு அப்புறம் வழிபட ஆரம்பிக்கலாம். வழிபாட்டு பாடலை போட்டுட்டு நீலக்காளிக்கு பூசை செய்துவிட்டு கடைசியாக நீலக்காளியோட படையல் உணவை அனைவரும் பகிர்ந்து உண்ணலாம். நம்ம சங்கத்துல நீலக்காளிக்கு நீல நிற சங்குப்பூ வச்சு படையல் உணவை செஞ்சிருக்கோம். இப்ப நம்ம வழிபாட்டு பாடலை கேட்போம்.
நாளுடன் கோலென திங்களும் நிலவும் பூவுடன் நாரென பிணைந்தது போலே பெண்ணுடன் பருவம் பிணைந்தது போலே பெதும்பையும் காதலும் பிணைந்தது தானே. நிலவு பூமியை சுற்றுவதாலே அழகென மாதங்கள் அமைவது போலே சுழல்முறை விளக்கென மாதங்கள் தோறும் நிலவுடன் பெண்களை பிணைப்பதுதானே. பிறப்பின ஏழும் பருவங்கள் தானே, விடலையும் பிதும்பையும் இரண்டாம் நிலையே. திங்கள் தோறும் நீல காளியாம் தினமும் தினமும் மாரியம்மனே. நீலத்தாமரை மீதினில் அமர்ந்த நீலம் மணந்த நின் திருமேனியும் கரங்களில் தாமரை மலரினை ஏந்தி காட்சி அளிப்பாள் நீல காளியே. விடியலின் முதல் நிலை இருள்நிலை போலே படிநிலை இரண்டாம் நீல வானமே. துருவங்கள் இரண்டும் ஈர்ப்பது போலே பருவத்தில் அருள்வாள் நீல காளியே. காதல் வயப்பட கருணையும் புரிவாள் ஈதலும் ஏற்றலும் இருவர்க்கும் அருள்வாள். காதலும் நீயே, கன்னிகை நீயே, நாதமும் நீயே, நலம் தருவாயே. இணைப்பவள் நீயே, இருவர்க்கும் நீயே, துணை வருவாயே நீல காளியே.
Subscribe and share this song.